சோர்ந்து போக வேண்டாம், சோர்ந்து போகாதி. பூமியில் உள்ள ஒவ்வொரு மனிதனும், அதற்கு முன்னால ஒரு வார்த்தை கர்த்தருக்கு முன்னால் ஜெபிக்க விரும்புகிறேன். அன்பான பிதாவாகி பிதாவே, அடியனை தாழ்த்தி உமது கரத்திலே ஒப்படைக்கிறேன். உம்முடைய சமூகத்தில் உற்சாகமுடையவனாய் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி படுத்த உதவி செய்யுங்க. மீட்பர் இயேசு கிறிஸ்து நாமத்தில் மிகவும் தாழ்மையுடன் வேண்டுகின்றேன். இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமென். ஒவ்வொருவரும் இந்த பூமியில் உள்ள ஒவ்வொரு மனிதனும் சோர்ந்து போவது இயற்கை. சோர்வு எல்லாருக்கும் வரக்கூடியதான். சிலர் சரீரத்தில் சோர்ந்து போகிறார்கள், சிலர் ஆத்துமாவிலும் ஆவியிலும் சோர்ந்து போகிறார்கள். சரீர களைப்பினாலும் சோர்வு வருகிறது. சில நேரங்களில் ஆன்மீக தோல்விகளினாலும் சோர்வு வருகிறது. சோர்வு வர ஆயிரக்கணக்கான காரணங்கள் உண்டு. பல காரணங்கள் உண்டு சோர்வு வருவதற்கு. சோர்வினால் வாழ்க்கை கசக்கிறது, மனம் திடனற்று போகிறது, திடன் இல்லாமல் போகிறது, தைரியம் இல்லாமல் போகிறது. சோர்வினால் கசப்பு மனுஷனுடைய வாழ்க்கை, அவனுடைய வாழ்க்கை கசப்பாக இருக்குது, இனிமையாக இல்லை. சோர்வு வர்றதுனால தைரியம் இல்லாமல் போகிறது, மனம் சலித்து போகிறது. நான் பயனற்றவன், பிரயோஜனமற்றவன், எனக்கு ஒருவருமே இல்லை என்ற தாழ்வு மனப்பான்மையும் கூட ஏற்படுகின்றது. சோர்வு வந்துவிட்டால் கூடவே கவலையும் கலக்கமும் பயமும் பலவீனமும் அவனை தாக்கி விடுகின்றன. சோர்வுனால எல்லாம் சோர்வு தான் காரணம். தலைவலியும் வரும் கடைசியில். இந்த சோர்வு வந்தால் எல்லாம் வரும், தலைவலியும் வரும், நோயும் வரும். ஜபத்தில் உறுதியாய் தரித்திருங்கள் என்று ரோமர் 12:12 சொல்லப்பட்டிருக்கிறது. ஜபத்தில் உறுதியாக இருக்கணுமா. சோர்வு உங்களை தாக்கி விடாதபடி பரிசுத்தாவிக்குள் ஜபம் பண்ணுங்கள். பரிசுத்தாவிக்குள் ஜபம் பண்ணணுமா, அப்போ இந்த சோர்வு நமக்கு இருக்காது. இந்த பரிசுத்தாவின் பரிசுத்தாவிக்குள் நிறைந்து நாம் ஜெபிக்காத காரணத்தினால தான் இந்த சோர்வெல்லாம் வருகிறது. ஆபத்து காலத்தில் நாம் சோர்ந்து போக வேண்டாம். அப்போ சோர்வில் நாம் பல காரியங்களில் உண்டு. முதலாவது நாம் ஜெபம் பண்ணுவதில் சோர்ந்து போக வேண்டாம். ஜெபம் பண்ணுவதில் சோர்ந்து போகக்கூடாது. நாம் எவைகளிலெல்லாம் சோர்ந்து போகிறோம்? ஜெபம் பண்ணுவதில் சோர்ந்து போகிறோம். ஆகவே நாம் எவைகளிலெல்லாம் சோர்ந்து போகக்கூடாது? ஜெபம் பண்ணுவதில் சோர்ந்து போகக்கூடாது, சோர்ந்து போக வேண்டாம். பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 18:1 பார்க்கிறோம். சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டுமா? சோர்வு வர்றது கரெக்ட், நம்ம சரீர பலவீனத்தினால சோர்வு வரும். ஆனால் ஆத்மீக பலவீனம் இருக்கக்கூடாது. ஆத்துமா சரீர பிரகாரமாக நல்ல வேலை செய்து நல்ல இதெல்லாம் இருக்கக்கூடிய நேரத்தில் நமக்கு சோர்வு வருது. ஆனால் ஆத்மீகத்தில் நமக்கு சோர்வு இருக்கக்கூடாது. ஆகவே சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டுமா? பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 18:1 சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கு ஜெபம் ஒரு பெரிய சிலாக்கியம். அதுதான் ஒரு மூச்சு. நமக்கு அந்த மூச்சு நின்றுட்டுன்னா போச்சு நம்ம ஜீவன். அதுபோல் ஒரு கிறிஸ்டியன் லைஃப்பில் அந்த மூச்சை போல prayer is the breath of our soul. நம்முடைய ஆத்துமாவுக்கு அது ஒரு பிரெத், ஒரு சுவாசம் போன்றதாகும். அது நம்மை கிருபாசத்தண்டை கிட்டி சேர்க்கிறது. நம்மை சிருஷித்தவரை அப்பா பிதாவே என்று கூப்பிடும்படி செய்கிறது அந்த ஜபந்தான். அந்த ஜபத்தில் கர்த்தாவே, அப்பாவே, ஆண்டவரே என்று நம்ம கூப்பிடும்படியாக செய்கிறது. ஜப நேரத்தில் பரலோகம் திறக்கப்பட்டு தேவனோடு ஐக்கியம் கொள்வது எத்தனை ஆனந்த பாக்கியமானது. நாம் உண்மையான இருதயத்தோடு ஜெபிக்கும் போது பரலோகம் திறக்கிறதாம், பரலோகம் திறக்கிறதாம். ஜெப நேரத்தில் நம்முடைய பாவங்கள் கழுவப்பட்டு இரட்சிப்பின் சந்தோஷத்தை பெறுகிறோம். பாவங்கள் கழுவப்படுமா ஜெபிக்கும் போது? நாம் ஜெபம் பண்ணும்போது நாம் கர்த்தரை நோக்கி பார்க்கிறோம். நமக்கும் கர்த்தருக்கும் ஒரு ஐக்கியம் ஏற்படுகிறது. நம்முடைய பாவங்கள் கழுவப்படுகின்றன. தேவனுடைய சமூகத்தில் ஆனந்தத்தை அனுபவிக்கிறோம் என்று சங்கீதம் 16:11 பார்க்கிறோம்.
ஜெபத்தின் மூலம் அசுத்த ஆவிகளை துரத்துகிறோம். அசுத்த ஆவிகள் வந்தா அந்த ஜெபம் என்ன செய்கிறது? ஜெபத்தின் மூலமாக துரத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே போ பிசாசே என்று நாம் துரத்த நமக்கு சக்தி வருகிறது, வல்லமை வருகிறது. ஆவியிலே பலன் கொள்கிறோம், பரிசுத்தாவினால பலன் கொள்கிறோம். அந்தகார வல்லமைகளிலிருந்து ஜனங்களை விடுவித்து ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு கொண்டு வருகிறோம் அந்த ஜெபத்தினால. அங்கே சாத்தானின் கோட்டைகள் சரிகிறது, தேவனுடைய ராஜ்யம் ஸ்தாபிக்கப்படுகிறது. சாத்தானுடைய கோட்டைகள் எல்லாம் தவிடுபொடி ஆயிரும் ஜெபத்தினால. ஜெபம் உருக்கமான ஜெபம், ஊக்கமான ஜெபம் நம்மிடத்தில் காணப்படணும். சாத்தானின் கோட்டைகள் எல்லாம் அப்படியே உடைந்து சிதறி அடிக்கப்படும். ஜெப நேரத்தில் தான் நாம் மற்றவர்களுக்கு நன்மை செய்ய முடிகிறது. நூற்றுக்கணக்கான மிஷினரிகள், ஊழியக்காரர்கள் விசுவாசிகளின் வாழ்க்கையின் பிரச்சனைகளை தீர்த்து வைக்க முடிகிறது. கிறிஸ்தவ வாழ்க்கையின் உயிர் மூச்சே ஜெபந்தான். அதான் நான் சொன்னேன், Prayer is a breath of our soul. Christian நம்முடைய வாழ்க்கையில் பிரேயர் மிகவும் மிக முக்கியம். ஜெபம் இல்லாவிட்டால் பரிசுத்தம் குறைகிறது. பரிசுத்தமே இருக்காது ஜெபம் இல்லைன்னா. பாவ சிந்தனைகள் தான் வரும். அதை மேற்கொள்ள நமக்கு கெப்பாசிட்டியும் இருக்காது. ஜெயத்தை இழந்து போகிறோம், சக்ஸஸ்ஃபுல் லைஃப் இல்லை, ஜெயம் இல்லாமல் போகும். சமாதானத்தை இழந்து போகிறோம், சமாதானம் இருக்காது. முடிவில் சோர்வுக்கு அது தள்ளிவிடுகிறது. நமக்கு கடைசியில் சோர்வு தான், ஜெபம் இல்லைன்னா. யாக்கோபு சோர்ந்து போகாமல் இரவெல்லாம் ஜெபம் பண்ணினார். பாருங்க, ஆதியாகமம் 32:20-26. சோர்ந்து போகல யாக்கோபு, இரவெல்லாம் அவர் ஜெபம் பண்ணினார். என்னை ஆசீர்வதியும், என்னை ஆசீர்வதியும், என்னை ஆசீர்வதியும், என்னை ஆசீர்வதியும், என்னை ஆசீர்வதியும் கர்த்தாவே என்று அவர் என்ன செய்தார்? அவர் அப்படியே சோர்ந்து போகாமல் யாக்கோபு அவர் ஜெபம் பண்ணினார். நைட்டு பூராவும் பாருங்க. அதன் விளைவாக இஸ்ரவேலாய் மாறினார். எத்தனாய் இருந்தவர் தேவ பிரபுவாய் மாறினார்.
மட்டுமல்ல, கர்த்தருடைய ஆசீர்வாதத்தையும் சம்பூர்ணமாய் பெற்றுக்கொண்டார். கர்த்தருடைய ஆசீர்வாதம் அவருக்கு சம்பூர்ணமாக கிடைத்தது. ஆசீர்வதியும் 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 என்று சொன்னவருக்கு கர்த்தருடைய ஆசீர்வாதம் சம்பூர்ணமாக கிடைத்தது. பிரியமானவர்களே, தேவ பிள்ளைகளே, ஜெபத்தில் சோர்ந்து போகாதேங்கள், சோர்ந்து போகாதுங்க. சங்கீதக்காரன் சொல்லுகிறான், எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரையே நோக்கி இருக்கிறது. சங்கீதம் 123:2 பார்க்கிறோம். நாம் சோர்ந்து போகாமல் ஜெபிக்கணும். அவர் செய்ய இரக்கம் கிடைக்கிறது வரலாம் அவர்களுடைய கண்களில். நான் சோர்ந்து போகாமல் அவரையே நோக்கி பார்க்கணுமா, அவரையே நோக்கி ஜெபிக்கணுமா. கர்த்தரிடத்திலிருந்து பதில் பெற்றுக்கொள்ளும் வரை ஜெபித்து கொண்டே இருக்க வேண்டும். பதில் வாரது வரையிலும் ஜெபித்து கொண்டே இருக்கணும். சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்பதற்கு கர்த்தர் ஒரு விதவையின் உவமையை அன்போடு சொன்னார். பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 18:1 முதல் 6 வரையிலும் பார்க்கும் பொழுது, அந்தபடியே தேவன் தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுபவர்களாகிய தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுடைய விஷயத்தில் நீடிய பொறுமையுடையவராய் இருந்து அவர்களை நியாயம் செய்யாமல் இருப்பாரோ? சீக்கிரத்தில் அவர்களுக்கு நியாயம் செய்வார் என்று உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 18:7 பார்க்கிறோம். ஜெபத்தில் உறுதியாயிருங்கள், உறுதியாய் தரித்திருங்கள் என்று ரோமர் 12:12 பார்க்கிறோம். இன்னும் பார்க்கிறோம் யூதா 1:20 சோர்வு உங்களை தாக்கி விடாதபடி பரிசுத்தாவிக்குள் ஜெபம் பண்ணுங்கள். சோர்வு வரக்கூடாது, பரிசுத்தாவிக்குள் நான் காணப்படணுமா, பரிசுத்தாவிக்குள் நிறைந்து நான் ஜெபிக்கணுமா. ரெண்டாவது, ஆபத்து காலத்தில் சோர்ந்து போகக்கூடாது. ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகியது. ஆபத்து காலம், ஆபத்து வந்துட்டுனாலே நாம் ஒன்றும் சோர்ந்து போகக்கூடாது. பாருங்க, பலவிதமான ஆபத்துகள், பலவிதமான நெருக்கடிகள், பலவிதமான வியாதிகள், ஏதேனும் ஒன்று ஆபத்து வந்தால் சோர்ந்து போக வேண்டாம். தைரியமாக இருக்கணும், ஜெபிக்கணும். அப்படி நம்ம சோர்ந்து போவோமானால் நம்முடைய பலன் குறுகி விடும். ஆபத்து நேரம் வரும்போது சிலர் கலங்குகிறார்கள், அநேகர் கலங்கிடுவாங்க, சிலர் பதறி போவாங்க.
மனிதரிடம் போய் ஆலோசனை கேட்க ஓடுவாங்க எல்லாரும். உற்சாக இழந்து அநேக நடைப்பிணமாய் மாறிவிடுகிறார்கள். நடப்பாங்க, ஆனால் பிணம், அதாவது உள்ள நடைப்பிணம் பிணம்தான். வேதம் சொல்லுகிறது, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு. ஆபத்து வந்துட்டுன்னா ஓடி போகாண்டாம், மனுஷனை தேடி ஓடி போகாண்டாம். யாரை நோக்கி கூப்பிடணுமா? கர்த்தரை நோக்கி கூப்பிடணுமா? சங்கீதம் 50:15 எடுங்க, அங்கே எழுதியிருக்கிறது. ஆபத்து வந்துன்னா நேர கர்த்தரை நோக்கி கூப்பிடணும். நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். பாருங்க, நான் உன்னை விடுவிப்பேன். ஆபத்து வரக்கூடிய நேரத்தில் அவர் நம்மை விடுவிப்பாராம். அவரை நோக்கி பார்க்கணுமா, அவரிடத்துல போய் ஜெபிக்கணுமா. நீ என்னை மகிமைப்படுத்துவாய். பாருங்க, என்ன அருமையான இது வாக்கு தத்தமாக இருக்கிறது. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். ஆபத்து வந்துன்னா பதறி போக வேண்டாம். பல இடங்களில் போய் அலைய வேண்டாம், நடைப்பணமாக காணப்பட வேண்டாம். தைரியமாக இருந்து கர்த்தருடைய சமூகத்தில் நாம் ஜெபிக்க வேண்டும். ஜெபிக்கும்போது நான் உன்னை விடுவிப்பேன் என்று சொல்லுகிறார். நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொல்லுகிறார். இன்னும் பார்க்கும் பொழுது சங்கீதம் 91:15 அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன் என்று சொல்கிறார். எப்படிப்பட்ட வாக்கு தத்தம்! எதற்கு நாம் கலங்க வேண்டும்? எதற்கு நாம் தைரியத்தை இழக்க வேண்டும்? ஏன் சோர்ந்து போக வேண்டும்? கர்த்தர் நமக்கு அடைக்கலமும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையும் ஆனவர். இன்னும் நமக்கு பாருங்க எப்படிப்பட்ட வாக்கு தத்தம் இருக்கிறது. சங்கீதம் 46:1 காணப்படுகிறது. தாவீதுக்கு தான் எத்தனை எத்தனை ஆபத்துகள் வந்தது. மரணத்திற்கும் அவருக்கும் ஒரு அடி தூரம் மாத்திரமே இருந்த சூழ்நிலைகள் வந்தன. ஆனால் தாவீது சோர்ந்து போகவில்லை. என் ஆபத்து நாளிலே ஆண்டவரை தேடினேன், இரவிலும் என் கை தளராமல் விரிக்கப்பட்டிருந்தது என்பதே அவருடைய சாட்சி.
எடுங்க சங்கீதத்தை 77:2 வாசிங்க. அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? என் ஆபத்து நாளிலே ஆண்டவரை தேடினேன். ஆபத்து நாளில் அவரை தேடினாராம். மனுஷனிடத்தில் ஓடி போய் மனுஷனிடத்தில் ஓடையில. இரவிலும் என் கை தளராமல் விரிக்கப்பட்டிருந்தது. கை தளராமல் விரிக்கப்பட்டிருந்தது. இரவில் கூட அப்படியே மனம் அவர் கை தளரலை, அப்படியே கர்த்தரிடத்தில் ப்ரேயர் பண்ணிக்கொண்டே இருந்தார் என்பதே சாட்சி. தேவனுடைய பிள்ளைகளே, ஆபத்து காலத்தில் கர்த்தரில் சார்ந்து கொள்ளுங்கள். அவரிடத்துல நம்ம சார்ந்து கொள்ளணும், அவரை சார்ந்து கொள்ளணும், அவரை பற்றி கொள்ளணும். அவர் உங்களது சோர்வை நீக்கி உற்சாகத்தின் ஆவியால் நிரப்புவார். நமது சோர்வெல்லாம் மாறி நம்ம உற்சாகத்தின் ஆவினால் நிரப்புவார். லாஸ்டில் ஓத்திரங்களில் சோர்ந்து போகாதீர்கள். ஓத்திரத்தில் நாம் சோர்ந்து போக வேண்டாமா? பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் 16:33 உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். சோர்ந்து போக வேண்டாம். உபத்திரவத்தில் உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, நமக்கு உபத்திரவம் வரும், ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், தைரியமாக இருங்க, நான் உலகத்தை ஜெயித்தேன். அவர் இயேசு உலகத்தில் ஜெயித்தார் பாருங்க, ஜெயித்தார். கிறிஸ்தவ மார்க்கம் சுகபோகமான மார்க்கம் அல்ல. லக்ஸூரியஸ் லைஃப் எப்போ அங்கே லக்ஸூரி சுகபோகமான வாழ்க்கை நினைக்கக்கூடாது. கிறிஸ்டியன் லைஃப் ரோஜா மலர் மெத்தை அல்ல, அது உபத்திரங்களும் பாடுகளும் நிறைந்த மார்க்கம். அதுதான் கிறிஸ்டியன் லைஃப். பாடுகள் நிறைந்தது, அதில் உபத்திரங்கள் உண்டு, பாடுகள் உண்டு. அதுதான் கிறிஸ்டியன் லைஃப். அதன் வாசல் இடுக்கமான வாசலாகும். இயேசு கிறிஸ்துவுக்கு எவ்வளவு பாடுகள் பாருங்க, எவ்வளவு பாடு, எவ்வளவு உபத்திரவங்கள், எவ்வளவு நிந்தைகள், எவ்வளவு அவமானங்கள், எவ்வளவு கொடூரமான சிலுவை மரணம். சாதாரண மரணமா? ஆனாலும் அவர் சோர்ந்து போகவில்லை. சோர்ந்தே போகலையே அவர். ஆனாலும் அவர் சோர்ந்து போகவில்லை. அழிந்து போகிற பொன்னானது அக்கினியினால் சோதிக்கப்படுகிறது.
பொன் அக்கினியினால் சோதிக்கப்படுகிறது. ஒவ்வொரு முறை புடமிடப்படும் போதும் பொன்னிலுள்ள களிம்புகள் அழுக்குகள் நீங்கி சுத்தம் அடைந்து கொண்டே இருக்கிறது. அது பிரகாசமாக காணப்படும். அதுக்கு ஓத்திரம் வர வர அதை புடமிடப்படப்பட அதுக்கு அழகான தோற்றம், அருமையான பிரகாசம் ஏற்படுகிறது. பாருங்க, எவ்வளவு அதுக்கு அதனுடைய அதை அக்னியில் சோதிக்கப்படும் போது, அக்னியில் போடப்படுவது அதில் உள்ள அது பிரகாசமாக காணப்படுது. அதில் உள்ள அழுக்குகளெல்லாம் நீங்கிறது, அதனுடைய களிம்புகள் நீங்கிறது, அழுக்குகள் நீங்கி சுத்தமடைந்து கொண்டே இருக்கிறது. இதுதான் பரிசுத்தவான்களுடைய லைஃபும். எவ்வளவோ சோதனைகள், எத்தனையோ கஷ்டங்கள், பயங்கரமான வியாதிகள் எல்லாம் வந்தாலும் கூட அவருடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு பிரகாசமான வாழ்க்கையாக கடைசியில் காணப்படுகிறார்கள். பிரகாசம் அவர்களிடத்தில் வருகிறது. அக்னிமயமான சோதனை ஏற்பட்டாலும் பிரகாசம் அவர்களுடைய வாழ்க்கையில் காணப்படுகிறது. அப்படிதான் நம்முடைய விசுவாசமும் உபத்திரவங்களினால் சோதிக்கப்படுகிறது. 1 பேதுரு 3:7 பார்க்கிறோம். யோசேப்புக்கு எவ்வளவோ ஓத்திரங்கள், பயங்கரமான ஓத்திரம் யோசேப்புக்கு. வீணாக சகோதரர்களால் பயக்கப்பட்டு குழியிலே தள்ளப்பட்டார். சின்ன வயசில் குழியிலே தள்ளப்பட்டார் சகோதரர்களால், பொறாமை பிடித்த சகோதரர்களால் குழியிலே தள்ளப்பட்டார். மீதியானிய வியாபாரிகளின் கைகளிலே விற்கப்பட்டார். போத்திபார் வீட்டிலே அநியாயமாய் குற்றம் சாட்டப்பட்டார். அநியாயமாக குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. முடிவிலே சிறையிலே தள்ளி கால்களிலே விலங்கிட்டு ஒடுக்கினார்கள். எப்பேற்பட்ட பாருங்க, எப்பேற்பட்ட ஓத்திரங்கள். யோசேப்பு சோர்ந்து போகவில்லை. ஆனாலும் யோசேப்பு சோர்ந்து போகவில்லை. யோசேப்புடைய கண்கள் கர்த்தரிடத்தில் இருந்தது. யோசேப்பு எப்பொழுதும் கர்த்தரையே நோக்கி பார்த்து கொண்டிருந்தார். எவ்வளவு பொறுமையோடு சகித்தார். ஒரு நாள் வந்தது, கர்த்தர் யோசேப்பை எகிப்திலே மிகவும் உயர்த்தினார். பாருங்க எப்படி உயர்த்தினார். பார்வோன் அரண்மனையில் உயர்ந்த உத்தியோகம் கிடைத்தது. ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, ஏற்ற காலத்தில் கர்த்தர் உங்களை உயர்த்தும்படி அவருடைய பலத்த கரத்திலே அடங்கியிருப்பீர்களாக. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.